மாம்ஸ், அன்னைக்கு நீ வந்ததும் நம்ம ஒரு செல்ஃபி எடுத்தோம்ல, அத நான் என் இன்ஸ்டால போட்டேன்.
ம் ம் ஆமா. ஓ
அதுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் தெரியுமா?
அப்படியா?
ஆமா மாம்ஸ், லைக்ஸ் மட்டும் டென் தௌசண்ட் தாண்டி போயிட்டு இருக்கு.
ம், பெரிய அச்சீவ்மெண்ட் தான் போ.
என்ன மாம்ஸ் கிண்டல் பண்ற? இது வரைக்கும் நான் போட்ட எந்த போஸ்டுக்கும் இவ்ளோ லைக்ஸ் வந்ததே இல்ல. ஆனா இந்த போஸ்டுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் யாரு? நீ தானே. உன் அழக பார்த்துட்டு எனக்கு ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்கு. நான் இதை அப்படியே யூஸ் பண்ணி பெரிய இன்ஃபுளுயன்சர் ஆயிடலான்னு பாக்குறேன்.
என்ன நீ ஏதோ ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிற மாதிரி சொல்ற?
மாம்ஸ், இப்பெல்லாம் அது கூட ஈஸியா ஆயிடலாம். ஆனா இன்ஃபுளுயன்சர் ஆகுறது தான் பெரிய விஷயம். டைமுக்கு போஸ்ட் போடணும், லைஃப் மேட்டர் ஒவ்வொன்றத்தையும் அப்டேட் பண்ணணும், நிறைய ஸ்டோரி போடணும், முக்கியமா கரெக்டான ஹேஷ்டேக் போடணும்.
ஓ
அது இல்லாம
ஏ போதுமா போதும், ஒத்துக்கிறேன். இன்னைக்கு தேதியில இன்ஃப்ளூயன்சர் ஆகிறது தான் பெரிய விஷயம். ஆமா, நம்ம கம்பெனி இந்த ஏரியால தானே இருக்கு.
ஆமா மாம்ஸ், நீ அங்க போணுமா?
இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, அப்படியே அதையும் ஒரு விசிட் அடிச்சுட்டு போயிடலாமே.
பாத்துட்டு போயிடலாம்.
டிரைவர், வண்டி ஆஃபீஸ் கொடுங்க.
அங்கிள், இன்னைக்கு டீலர்ஸ் கூட கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
ம், பண்ணியாச்சு பவி.
முக்கியமா ப்ரொஜெக்ஷன் கொஞ்சம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. இந்த பிரசன்டேஷன்ல தான் எல்லாமே இருக்கு.
சரி பவி, பார்த்துக்கிறேன்.
ம்
பவி, ஆடிட்டிங் ரிப்போர்ட். ம், ஓகே.
சரி, ஓகே, நான் பாத்துக்கிறேன். ஆ ஆ பார்வதி அக்கா, ஆ உங்க பொண்ணு பொண்ணு பார்க்க வர்றதா சொல்லியிருந்தீங்களே, என்னாச்சுக்கா?
ஆ, அவங்களுக்கு ரொம்ப பொண்ணு பிடிச்சி போயிடுச்சாம் பவி. வர தை மாசத்துல கல்யாணம் வச்சிருக்கோம்.
சூப்பர்க்கா. ஆ கல்யாண வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்கும், எப்படி சமாளிக்க போறீங்கன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. ரெண்டு மாசத்துக்கு வீட்ல இருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ற மாதிரி பண்ணிக்கலாம், சரியா?
சரிம்மா.
ம் ஆ செல்வி அம்மா,
என்னம்மா?
மறந்தே போயிட்டேன் பாருங்க. இந்தாங்க, உங்க பேத்தி குரூப் எக்ஸாம் எழுத போறான்னு சொல்லிருந்தீங்கல்ல, அதுக்கு என்னோட கிஃப்ட் இந்த பென். எக்ஸாம நல்லா பண்ண சொல்லுங்க.
சரி பவித்ரா.
ம்
ம்.
அங்கிள், அப்புறம் நம்ம பிரியாக்கா அவங்க தம்பிக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிருந்தாங்க. ஆடிட்டர் கிட்ட சொல்லி அவங்க சம்பளத்தை இப்பவே பாஸ் பண்ண சொல்லிடுங்க.
அஞ்சாம் தேதி தானே பவி சேலரி பாஸ் பண்ணுவோம்.
பரவாயில்ல, ஒரு அவசரத்துக்கு தானே பண்றோம். நான் பாட்டிக்கிட்ட பேசிக்கிறேன்.
அப்போ ஓகே பவி.
ஹலோ, எல்லாரும் இங்க கொஞ்சம் பாருங்க. இவர்தான் அர்ஜுன். ரமாதேவி இருக்காங்கல்ல, அவங்களோட பேரன், என்னோட மாம்ஸ். அமெரிக்கால படிப்பை முடிச்சுட்டு இப்பதான் வந்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா இந்த கம்பெனியோட வருங்கால சிஇஓ.
சார் வணக்கம் சார்.
ஓ
நான் தான் மேனேஜர் சிவராமன். என்ன சாப்பிட்றீங்க? Cool drinks, hot drinks?
ஓ, ஹாட் ட்ரிங்க்ஸ்லாம் வேற உண்டா?
ஐயோ, நீங்கள் நினைக்கிற ஹாட் ட்ரிங்க்ஸ் இல்லை sir. Tea, coffee, black coffee அந்த மாதிரி சார். நீங்கள் வேற மாதிரி ஹாட் ட்ரிங்க்ஸை விரும்புறீங்கன்னு சொன்னால் கூட அதுக்கும் ஏற்பாடு பண்ணலாம்.
ம்
சிஇஓ நீங்கள், உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யறது தானே எங்கள் வேலை.
ம்
ஹலோ, என்ன மாம்சுக்கு எடுக்க பாக்குறீங்களா? பாட்டி கிட்ட சொன்ன அவ்ளோதான்.
ஐயோ
என்ன திடீர்னு வந்திருக்க? காலையில கூட ஆபீஸ்க்கு வரேன்னு சொல்லவே இல்ல.
நானும் டிடியும் சும்மா கார்ல ரவுண்ட்ஸ் போயிட்டு இருந்தோம். அதான் அப்படியே ஆஃபீஸ் போயிட்டு வரலாம்னு தோணுச்சு.
சரி வா, என் கேபினுக்கு போலாம். ம்,
வா டிடி.
என்ன ஆபீஸ் நல்லா இருக்கா?
என்ன பாட்டி, வேலை பார்க்குறவங்க எல்லாருமே ஃபார்ட்டி ப்ளஸ்ஸாக தான் இருக்காங்க. அதான் இது ஆஃபீஸா இல்லை ஓல்டேஜ் ஹோமான்னு கன்ஃபியூஷன் வந்துருச்சு.
சார் சார் நான் பார்க்க தான் ஓல்டேஜாக இருப்பேன் சார். ஆனால் உள்ளுக்குள்ளே ஓடுறதெல்லாம் யங் பிளட்டு சார்.
முதல்ல இந்த ஆஃபீஸில் உங்களை தான் ஃபயர் பண்ணணும்.
நான் ஃபேமிலி மேன் சார். இதெல்லாம் காரணம் காட்டி என் வேலையை காலி பண்ணிடாதீங்க. பவித்ராமா, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் பவித்ராமா.
பயப்படாதீங்க அங்கிள், அர்ஜுன் ஏதோ விளையாட்டுக்கு தான் அப்படி சொல்றான்.
விளையாட்டுக்கு சொல்கிறேனா? I am serious.